வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்பவும் பாப்புலரான ஒரு serial முடிவடையுது. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழில் naagini சீரியலுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். முதல் பாகத்திலிருந்து இப்போது ஆறாம் பாகம் வரைக்கும் தொடர்ந்து பல ரசிகர்களுமே naagini சீரியலை பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில் கலர்ஸ் தமிழில் Nagini season six eight thirty to nine thirty ஒளிபரப்பாயிட்டு வந்திருந்தாங்க. இந்த சீரியலோட climax இன்னையோட முடிவடையுது. இதை இப்போ அஃபீஷியலாகவே அறிவிச்சிருக்காங்க. naagini சீசன் சிக்ஸ் நூற்றி நாற்பத்தாறு எபிசோடுகளோட இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்குது. இந்த serial இப்போது முடிவடைஞ்சதுனால கலர்ஸ் தமிழில் வர்ற திங்கட்கிழமையிலிருந்து இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் பிசாசினி serial ஒளிபரப்ப போகிறாங்க. naagini சீரியலை நீங்கள் விரும்பி பார்ப்பீங்களா? naagini சீசன் சிக்ஸை நீங்கள் பார்த்தீங்களா? அப்படி பார்த்தீங்களா இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.